உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை, அதுவும் எந்த தேதியில் வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை வந்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம். சதயத்தில் பிறந்த நீங்கள் எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கலாம், அந்த வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்தெந்த விஷயத்தை வந்து கடைபிடிக்கலாங்கிற விஷயத்தை நம்ம விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சதயம் அப்படிங்கிறது பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு பயப்படுறோம் அப்படிங்கிறத விட அந்த விஷயத்தை செய்யாதது செய்வதற்கு முன்னாடியே பயப்படக்கூடிய, சிந்தனை பண்ணக்கூடிய, இந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பயப்படக்கூடிய, சிந்தனை செய்யக்கூடிய அமைப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை வந்து செஞ்சதுக்கப்புறம் எந்தவித பயமும் இல்லாமல் மற்றவங்க உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான சதயத்தில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பய உணர்வு, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத வாழ்க்கை அப்படிங்கிற வாழ்வியல்ல அடிப்படை தேவைகளுக்கே அல்லல் படுகிற ஒரு சோதனை நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க சதயத்தில் பிறந்து சகல சௌபாக்கியங்களோடு வாழக்கூடிய அமைப்பு இருந்து கூட அந்த பாக்கியம் கிடைக்காம கவலைப்படுறவங்க, பயப்படும்படியான வாழ்க்கையில் உள்ளவங்க வந்து பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கணும். அதற்கு மத்தியில் சதயத்தில் பிறந்த நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது, திரும்பவும் சொல்கிறேன், மிருத்யுஞ்சேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பொதுவான அப்படிங்கிறத விட நட்சத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாகவே மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அந்த நாட்களில் ஏதாவது பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அல்லது ஏதாவது தெய்வ சன்னதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிள்ளையாராக இருக்கலாம், முருகப்பெருமானாக இருக்கலாம், அந்த மாதிரியான தெய்வ சன்னதிகளுக்கு பால் வாங்கி தானம் செய்யக்கூடிய வழக்கத்தை வந்து வச்சுக்கலாம். அல்லது இந்த அளவுக்கு செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்துன்னு வைங்களே, பொதுவாக ஒரு அரை லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் பால் வாங்கி அந்த பாலில் வந்து நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய கரும்பு சர்க்கரை போட்டு, அல்லது அந்த பாலில் வந்து கற்கண்டு போட்டு, அந்த பால் வந்து நல்ல இனிப்பானதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தெய்வ சன்னதியில் வந்து அந்த சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண மாதிரி சாமிக்கு படைச்சு அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து பத்து பேர் இருபது பேருக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். தேவையில்லாத எதிர்ப்பு, தேவையில்லாத போட்டி, தேவையில்லாத வாகன விபத்து, தேவையில்லாத வந்து உங்களை பற்றிய அவமானமான பேச்சு, யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து தேவையில்லாத தொல்லைகளுக்கு, எல்லையில்லாத தொல்லைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த வழிபாடும் இந்த பால் சம்மந்தப்பட்ட தானம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே சதயத்தில் பிறந்தவங்க ராகு பகவான் சன்னதிக்கு போய் வருவது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் ராசி எதுவாக இருந்தாலும் திருமண காலம் வரும் பொழுது, திருமண யோகம் வரும் பொழுது அந்த திருமணம் நடக்காமல் தள்ளி போச்சுன்னு வைங்களே, உடனே ராகு கோயிலுக்கு போயிட்டு வரலாங்கிற எண்ணம் வந்துடுது. அல்லது ராகு தோஷம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் ராகு கோயிலுக்கு யாரு போனாலும், எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ராகு கோயில் என்று சொல்லக்கூடிய பரிகார ஸ்தலத்துக்கு போகும் பொழுது அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய, அதாவது கடவுளுக்கு அல்லது அந்த சுவாமிக்கு படைக்கப்பட்ட விக்கிரகத்துக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட அந்த பிரசாதம் கொடுத்தாங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம், நாம் சாப்பிடலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அதே ராகு கோயிலில் வந்து பரிகார ஸ்தலங்களில் நமக்கு தெரிஞ்ச நண்பர் அல்லது உறவு வகையில் அல்லது தெரிஞ்ச வேறு அறிமுகமான நண்பர்கள் யாராவது அவங்க வீட்டிலிருந்து கொண்டு வந்த பதார்த்தத்தை உங்களுக்கு கொடுத்தார் அப்படின்னா அந்த பதார்த்தத்தை நீங்கள் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக ராகு கோயிலாக இருந்தாலும் சரி, பரிகார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கொடுக்கக்கூடிய பதார்த்தத்தை அடியோடு தவிர்ப்பது நல்லதுங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பகிர கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி அதாவது நட்சத்திரப்படி மட்டுமல்ல, உங்களுடைய பிறந்த ராசிப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற சூட்சுமமான வழிபாடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam TV டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னும் அரிய பெரிய கருத்துக்களை ஆழமாக தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.